ஒரு காலத்தில் வேளாண்மை கிராமத்தின் அஸ்திவாரம், ஒரு நாட்டின் முதுகெலும்பு. இன்றோ விவசாயம் என்பது போராட்டமானது. வியர்வை சிந்திய உழைப்பும் வீணானது. மாடு வைத்து உழவு செய்து பரம்படித்து ஊரெல்லாம் கூடி வந்து நாற்று பறித்து நடவு நட்டு களை பறித்து கழனிக்கெல்லாம் உரமுமிட்டு நெற்பயிரை விளைய வைத்து நெற்கதிரை அறுத்து வந்து களத்து மேட்டில் அடித்து குமித்து கூலி நெல்லும் அளந்து போட்டு மீதி நெல்லை மூட்டையிட்டு வைத்த காலம் போனதம்மா. ஆம், மறைந்துதான் போனதம்மா. மாடு கண்ண தாம்பு பூட்டி சக்கரமாய் மணிக்கணக்கில் சுழலவிட்டு தாம்பு மாட்டை அவிழ்த்த பின்னே தாள்களையெல்லாம் உதறி போட்டு தரையினிலே கொட்டி கிடக்கும் தங்கமணி நெல்லையும் மூட்டையிட்டு ஆடு மாடு மேய்த்து பார்த்தோம், கோழி குஞ்சையும் வளர்த்து பார்த்தோம். விவசாயியின் வேதனை தான் தீரவில்லை. வேளாண் வேலைக்கும் தான் ஆட்களும் தான் கிடைப்பதில்லை. அரசாங்கம் வேலை கொடுக்குதுன்னு ஆற்று பக்கம் ரோட்டு பக்கம் போய் அமர்ந்து தான் இருக்கிறாங்க. ஊர் புறணியெல்லாம் பேசி உறங்கித்தான் பொழுதை போக்குறாங்க. விவசாயம் செல்ல செய்ய ஆள் இல்லை, வேடிக்கை பார்க்குது அரசாங்கம். கடலையும் தான் காய்ச்சி கிடக்குது, நெற்பயிரும் விளைஞ்சு நிற்கிது. விவசாய வேலைக்கு ஆள் கேட்டால் அரசாங்க வேலைக்கு போகிறோம், ஆற்று மேட்டில் அமர போகிறோம்னு சொல்லுறாங்க. விவசாயம் பண்ணி நாம் வீணாக போகிறதுக்கு தோட்டத்தை தரிசு போட்டு நூறு நாள் வேலைக்குத்தான் போனானே விவசாயி.